திருவீழிமிழலைன்னு ஒரு திருத்தலம், திருவாரூர் கும்பகோணம் பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு திருத்தலம் திருவீழிமிழலை. இந்த திருத்தலத்தில் எழுந்தருளி இருக்கிற சிவபெருமானுக்கு வீழிநாதர்னு பேர். நேத்திர அர்ப்பணேஸ்வரர் அப்படின்னு ஒரு பேர் உண்டு. இந்த ஊரில் ஒரு கதை. இந்த கதை அநேகமாக தமிழ்நாட்டில் நிறைய பகுதிகளில் இருக்கக்கூடிய கதை, நிறைய திருத்தலங்களில் இருக்கக்கூடிய கதை. இந்த திருமால் பேருன்னு ஒரு ஊர் இருக்கே காஞ்சிபுரம் பக்கத்தில் திருமால்பூர், அந்த திருமால்பூர்லேயும் அதே கதை தான். இந்த கதையும் கூட நாம் முன்னால் பார்த்த கதை. சிவபெருமானை திருமால் வணங்குகிறார். என்ன சங்கல்பத்தில் வணங்குகிறார்னா, ஒவ்வொரு நாளும் ஆயிரம் தாமரை மலர்களை கொண்டு பூஜை செய்வது. ஒரு நாள் சோதனையா ஆயிரம் கிடைக்கல, ஆயிரமாவது பூ கிடைக்கல, தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது தாமரை பூ கிடைச்சிது. அப்போ ஒன்று குறையிறது அப்படிங்கும்போது பூஜையை விட்டுடலை. அந்த பூஜை குறைவுபடக்கூடாதுங்கிறதுக்காக மகாவிஷ்ணு என்ன பண்ணினார், தன்னுடைய தாமரை நயனத்தை எடுத்து போட்டு ஆயிரமாவது பூன்னு சொல்லி அதுக்கு கணக்கு பண்ணி பூஜை பண்ணினார். அதனால தான் நேத்திரத்தை அர்ப்பணம் செய்த நிலை. நேத்திர அர்ப்பணேஸ்வரர், வீழிநாதேஸ்வரர், வீழிநாதர், கண் விழியை போட்டாருங்கிறதுனால. ஆனால் இந்த திருவீழிமிழலையில் ஏழாம் நூற்றாண்டில் இன்னொரு சம்பவம் நடந்தது. அந்த ஊர் பகுதியில் பஞ்சம். பஞ்சத்தில் மக்களுக்கு சாப்பாடு இல்லை. சாப்பாடு இல்லைன்னு சொன்னால் உணவுக்கான பொருட்களை வாங்குவதற்கு அவர்களுக்கு விளைச்சல்லேந்து வருமானம் இல்லை. வேற இடங்கள்லேருந்து கொள்முதல் பண்ணி அந்த பொருளை வாங்க முடியும், வாங்கி சாப்பிடலாம். ஆனால் அதுக்கு இவர்கள்ட்ட எங்கேயாவது வருமானம் இருந்தால் தானே அதை கொடுத்து வாங்க முடியும். பண்டமாற்றாவது வேணும் இல்லையா, அதுக்கும் வழி இல்லை. அப்போது திருஞான சம்பந்தருக்கும் திருநாவுக்கரசருக்கும் இந்த செய்தி கிடைச்ச உடனே அவர்கள் ரெண்டு பேரும் என்ன பண்ணினார்கள், அந்த Veezhinatheswarar கோவிலில் போய் பிரார்த்தனை பண்ணினார்கள். மக்கள் பசியில் வாடுகிறார்களே, நாங்கள் ஏதாவது உதவி பண்ணணுமே, என்ன பண்ணுறது? அப்போ பகவான் என்ன பண்ணார், இந்த பக்கத்து பலிபீடம் அந்த பக்கத்து பலிபீடம், கிழக்கு வாசலில் ஒன்று மேற்கு வாசலில் ஒன்று, நீங்கள் ரெண்டு பேரும் தினம் காத்தால இங்கே வந்தால் உங்கள் ரெண்டு பேருக்கும் பலிபீடத்தில் ஆளுக்கு காசு வைக்கப்படும்.
அப்போ ஒரு பக்கத்துக்கு திருநாவுக்கரசர் போவார், ஒரு பக்கத்துக்கு திருநா திருஞானசம்பந்தர் போவார். பலிபீடத்தில் காசு வந்திருக்கும். அந்த காசை எடுத்துக்கொண்டு வந்து ஆட்களை அனுப்பி பொருட்களை வாங்கி கொண்டு வர சொல்லி அந்த பொருட்களை வைத்து உணவு தயாரித்து அதை அவர்கள் வைத்திருக்கக்கூடிய தே எஸ்டாப்ளிஷ்ட், ரெண்டு பேரும் ஒரு சின்ன திருமடம் மாதிரி எஸ்டாப்ளிஷ் பண்ணி அந்த திருமடத்தில் இந்த பக்கமும் அன்னம் பாலிப்பார்கள், இந்த பக்கத்திலேயும் அன்னம் பாலிப்பார்கள். இது ரெண்டு பேரும் ஒருத்தர் ஈஸ்ட்டு ஒருத்தர் வெஸ்ட்டில் பண்ணினார்கள், நடு ஊரில் பண்ணலை. அதில் கூட there is a logic in that, ஒரு சென்ஸ் ஆஃப் ரீசனிங். அந்த ஊர்க்காரர்கள் மாத்திரமில்லை, ஒருவேளை அந்த ஊர் வழியாக போகக்கூடிய வழிப்போக்கர்களாக இருந்தாலும் அவர்களும் வந்து சாப்பிடலாம். ஊர் நடுவுலன்னா அவர்கள் அவ்வளோ தூரம் வந்து போகிறது கஷ்டமாக இருக்கும். அதனால ரெண்டு எண்ட்ஸ்லையும் வைத்து கொண்டார்கள். ஒருத்தர் அந்த வெஸ்டர்ன் சைடு, ஒருத்தர் அந்த ஈஸ்டர்ன் சைடு. இது இப்படியே நடந்தது. ஒரு ஒரு வாரம் போயிருக்கும். சாப்பிடக்கூடியவர்கள், இந்த உணவுக்காக வந்து இவர்களுடைய திருமடத்தில் உண்ணக்கூடியவர்கள், அவர்களில் ஒருத்தர் ரெண்டு பேர் வந்து திருஞான சம்பந்தர்கிட்ட ஒரு சின்ன கம்ப்ளைண்ட் பண்ணினார்கள். என்ன கம்ப்ளைண்ட் பண்ணினார்கள்னா, சுவாமி நீங்கள் பண்ணுறதெல்லாம் ரொம்ப பெரிய காரியம்தான், எங்களுக்காக நீங்கள் இவ்வளவெல்லாம் பிரயத்தனம் பண்ணி பண்ணுகிறீர்கள். ஆனால் அங்கே நாவுக்கரசர் வச்சிருக்கிற திருமடத்தில் கொஞ்சம் சீக்கிரமாகவே உணவு பரிமாறுகிறார்கள், நீங்கள் இங்கே ரொம்ப தாமதப்படுத்துகிறீர்களே, அது கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. உடனே ஞானசம்பந்தர், தாமதப்படுத்துகிறோமா? ஏன் தாமதப்படுத்துகிறோம்? அப்போ ஆட்கள் இருப்பார்கள் இல்லையா, அவர்கள்ட்ட தானே காசு கொடுத்து போய் பொருள் வாங்கி கொண்டு வாருங்கள், வந்து சமையுங்கள்னு சொல்கிறார். அந்த ஆட்களை கூப்பிட்டு என்ன, why do you delay? நான் தான் உங்களுக்கு கார்த்தாலேயே காசை கொண்டு வந்து கொடுத்துட்றேனா இல்லையா, விடியற் காத்தாலேயே கொடுத்துட்றேனே, எதுக்காக why do you டிலேன்னார். அவர்கள் சொன்னார்கள், சுவாமி மன்னிக்கணும், நீங்கள் என்னமோ காசு கொடுக்கிறீர்கள் தான், நாங்கள் அதை எடுத்துன்னு போய் பொருள் வாங்கிறதுக்காக போகிறோம். ஆனால் பொருள் வாங்கிறதுக்கு போனால் அங்கே ஒரு சின்ன சிக்கல் இருக்குது. இந்த காசு வந்து கொஞ்சம் இது வாசி காசு, வாசி காசுனா கொஞ்சம் அதனுடைய வேல்யூ குறைஞ்ச காசு. இப்போது பத்து ரூபா அப்படின்னு வச்சுட்டோம்னா அந்த பக்கம் பத்து ரூபா முழுசாக கிடைக்கிறது. இங்கே நீங்கள் கொடுக்குற இந்த கரன்சி ஆர் காயின் எப்படின்னா இதனுடைய ட்ரூ வேல்யூ is only எட்டு ரூபா. இந்த எட்டு ரூபாய்க்கு நாங்கள் இதை மாற்றணும். நீங்கள் நினைத்து பாருங்கள், கிழிஞ்ச நோட்டு இல்லைனாக்கா ஒரு மாதிரி கட்டாகி போன நோட்டு அப்படின்னா சில சமயத்தில் நீங்கள் போய் ஆர்பிஐயில் மாற்றாமல் எங்கேயாவது வேறு இடத்துல மாற்றினா அதுக்கு ஒரு கமிஷன் கேட்பார்கள்.
இந்த நோட்டை நான் மாற்றிக்கணும்னு சொன்னால் நான் மாற்றிக்கிறேன், நான் கொண்டு போய் அப்புறமா கொடுத்து மாற்றிக்கிறேன். ஆனால் நூறுரூவா நோட்டு கிழிஞ்சிருக்குன்னு சொன்னால் I will give you only ninety rupees, அதுதான் வேல்யூ. அதனுடைய ஒரு ஏதோ ஒரு வேல்யூவை ஃபிக்ஸ் பண்ணுவார்கள். இப்போ இவர்கள் போய் கடையில் வாங்கிறதுக்காக, அந்த பொருள் கொள்முதல் பண்ணுறதுக்காக எந்த இடத்துக்கு போனாலும் அவர்கள் என்ன சொன்னார்கள்னா, நீங்கள் கொண்டு வந்து கொடுக்குற இந்த காசு கொஞ்சம் மாற்று குறைந்தது, இது வாசி காசு. அப்போ இதுக்கு நாங்கள் கமிஷன் கொடுத்து அந்த அளவுக்கு பொருட்களை வாங்கணும், இல்லைன்னா பொருள் குறையும். அப்போ இதை நாங்கள் கொஞ்சம் வெயிட் பண்ணி லேட்டாகுது, ஏன்னா இந்த பொருளை வாங்கி கொண்டு வந்து நாங்கள் சமைப்பதற்கு லேட்டாகுது. அவர் கொடுக்குற காசு நல்ல ஃபுல் வேல்யூ இருக்கிற காசு, நீங்கள் கொடுக்கறது கொஞ்சம் வேல்யூ குறைஞ்சுது. நான் கொடுக்கறது வேல்யூ குறைஞ்சுதா? அவர் இல்லையா கொடுக்கிறார், நான் கொடுக்கலையே, வீழிநாதர் தானே கொடுக்கிறார். நேர கோவிலுக்கு போனார், பார்த்துட்டார். அதுக்கப்புறம் அடுத்த நாள் பார்த்தார், இது வாசி காசு, அது வாசி இல்லாத காசு. அப்போ தான் போய் பாடினார், வாசி தீரவே காசு நல்குவீர் மாசின் மிழலையீர் ஏசல் இல்லையேனர். வாசி தீரவே, இந்த வாசி வாசிங்கிறது அந்த மாற்று குறைந்த தன்மை. வாசி தீரவே காசு நல்குவீர் மாசின் மிழலையீர், மாசில்லாத மிழலைப்பதியைச் சேர்ந்தவரே, திருவீழிமிழலையைச் சேர்ந்தவரே, ஏசல் இல்லை, நான் உம்மை ஏசலை, ஆனால் எனக்கு இந்த மாதிரி ஒரு காசு எதுக்காக நான் என்ன பண்ணினேன் அப்படின்னு கேட்டார். அப்பத்தான் சுவாமி அவருக்கு அசரீரியாக விடை சொன்னாராம். என்ன இருந்தாலும் நீ பாட்டு மாத்திரம்தான் பாடுற, ஆனால் அவர் பாட்டு பாடலை, பாட்டும் பாடி உடல் தொண்டும் செய்கிறார், சரீரத் தொண்டும் செய்கிறார் அந்த திருநாவுக்கரசர். அந்த சரீர தொண்டுக்காக அவருக்கு ஃபுல் வேல்யூ இருக்கிற காசு, சரீர தொண்டு இங்கே இல்லைங்கிறதுனால உனக்கு கொஞ்சம் ஃபுல் வேல்யூ இல்லாமல் வேல்யூ குறைஞ்ச காசு. திருநாவுக்கரசர் தன்னுடைய சரீரத்தாலும் உழைத்தவர். சரியைன்னு பேர் அதுக்கு. சரியை, கிரியை, யோகம், ஞானம் அப்படின்னு நாலு வகைகள் உண்டு. அதில் சரியை செய்தவர். சரியைனா கையால் செய்யக்கூடிய தொழில்னு அர்த்தம். தொழில்னு சொன்னால் not only கை, உடம்பால் செய்யக்கூடிய தொண்டு, உடல் தொண்டு. அவரவர்கள் தங்களுடைய சரீரத்தாலும் மற்றவர்களுக்கு உதவி செய்வது. திருநாவுக்கரசர் என்ன பண்ணுவாராம், கையில் அந்த உழவார படைன்னு ஒன்று வச்சிருப்பார். நீங்கள் இப்போவும் பார்க்கலாம், சைவ நால்வர் எங்கேயாவது சிலை கோவிலில் இருக்கும், இல்லைன்னா படம் மாட்டி இருப்பார்கள். அவர் கையில் மாத்திரம் அந்த ஒரு நீளமாக ஒரு சின்ன ஆயுதம் வச்சுட்டு இருப்பார். அதுக்கு உழவார படையினே பேர். இப்போவும் உழவார பணின்னு சொல்கிறார்களா இல்லையா? அது என்ன உழவார பணி? திருக்கோவிலை சுற்றி தூய்மை செய்வார்.
ஏன் அவருக்கு தேவையா? கோவிலை சுற்றி தினம்தோறும் போய் தூய்மை பண்ணுவார். ஒரு நாள் இல்லை, ரெண்டு நாள் இல்லை, டெய்லி. தன்னுடைய வாழ்க்கையின் அந்திம காலத்தை திருப்புகலூருங்கிற திருத்தலத்தில் கழிச்சார் திருநாவுக்கரசர். அந்த திருப்புகலூரில் அவர் இருக்கிறச்சே டெய்லி ஒரு சம்பவம் நடக்கும். கார்த்தால இவர் விடியல்ல கோவிலுக்கு போகிறச்சே அந்த கோவில் பிராகாரம் பூரா தங் வை வைரம் வைடூரியம் எல்லாம் இறைச்சி கிடக்கும், நவரத்னமாக கிடக்கும். அவரை பொறுத்த வரைக்கும் அது வைரம் வைடூரியம்லாம் தெரியாது. ஆஹா, இது மரகதமாச்சே, இது கெம்பாச்சே, இது இந்திரமணி கல்லாச்சே, அதெல்லாம் தெரியாது. அவர் அதை பார்ப்பார். அடடா, கல்லு கல்லாக கிடக்கிறதே, கோவிலுக்கு வரக்கூடியவர்களுடைய காலெல்லாம் குத்திடுமே அப்படின்னு ஒவ்வொரு நாளும் அதை தூய்மை செய்து அப்படியே வாரி வாரி அந்த பக்கம் போட்டு அந்த இடத்த, ஏன் கோவிலுக்கு வரக்கூடியவர்களின் கால்களில் எந்த நோவும் ஏற்படக்கூடாது. இப்போ பகவானை பார்க்கறதுக்குன்னா அவருக்காக பகவான் அவர் இருக்கிற இடத்துக்கே வந்து காட்சி கொடுப்பார். திருநாவுக்கரசருக்காக சிவபெருமான் பல இடங்களுக்கு அவரை பின்தொடர்ந்து சென்று காட்சி கொடுத்தார்னு நிறைய சம்பவங்கள் இருக்கு. திருநாவுக்கரசர் பசியோடு இருப்பாரேங்கிறதுக்காக கட்டிச்சோறு கட்டி தூக்கி கொண்டு போனார். திருநாவுக்கரசருக்கு உதவி செய்ய வேண்டும்ங்கிறதுக்காக பல விதங்களில் பல வடிவங்களில் வந்து உதவி செய்தார். அதனால் அவருக்காக இல்லை, தனக்காக பண்ணிட்டார். தான் போகும்போது தன்னோட கால் குத்தாம இருக்கணுங்கிறதுக்காக கையில் அந்த உழவார படையை எடுத்துக்கொண்டு போனார். இல்லை, not self centred, not with a selfish motive. ஆனால் மற்றவர்கள், அந்த கோவிலுக்கு வரக்கூடியவர்களுடைய கால் கூட குத்திவிடக்கூடாது அப்படின்னு நினைச்சார்னா தன்னுடைய உடலால் தொண்டு செய்தவர். அந்த சரீர தொண்டுக்கு கொஞ்சம் கூடுதலாக காசு கொடுக்கணும்னு நினைச்சார் சிவபெருமான். அதனால தான் அவருக்கு வாசி இல்லாத காசு, இவருக்கு வாசி காசு. அந்த சரீர தொண்டுக்கு என்ன அர்த்தம்ங்கிறது தான் மகாசுவாமி சொல்றது. நம்மை அறியாமல் நாம் செய்திருக்கக்கூடிய தவறுகள் இருக்கலாம், கையால் பண்ணியிருக்கலாம், காலால் பண்ணியிருக்கலாம், ஒரு இடத்துல நடந்து போகும்போது நமக்கு தெரியாமல் ஏதோ ஒரு பூச்சியை மிதிச்சிருக்கலாம். ஆனால் தெரிந்தோ தெரியாமலோ செய்த அந்த தவறுகளுக்கு நாம் எப்படி பிராயச்சித்தம் தெரியுமா? மனசில் இருக்கிற அழுக்கு போகிறதுக்கு என்ன வழி தெரியுமான்னா ஒன்றுமில்லை, எல்லாருமாக சேர்ந்து வாரத்தில் ஒரு நாள் இல்லை மாசத்துல ஒரு நாள் மற்றவர்களுக்கு உதவக்கூடிய வகையில் செயல்களை செய்தால் அதுவே பெரிய விஷயம் அப்படின்னார். அதுக்கு இன்னொரு அர்த்தமும் சொன்னார். திருப்பணியும்பார்கள் இல்லையா, கோவில் திருப்பணியும்பார்கள். அதுதான் திருப்பணி. மற்றவர்களுக்கு செய்யக்கூடிய உதவியிலேயே பகவானை மனதில் வைத்து கொண்டு செய்வது திருப்பணி, மற்றதெல்லாம் வெறும் பணி அப்படின்னு முடிச்சார்.